நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து இரண்டு கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இரண்டுமே வந்து ஒரு வருடத்திற்கு உள்ளான கன்றுகள்ங்க. ஒரு பதினோருலேருந்து ஒரு பன்னெண்டு மாதங்களுக்கு உள்ளான கன்றுகள்ங்க. செவலை சட்டையில் இருக்குதுங்க. அது போக ஹெச்எப் பிரீடு கருப்பு சட்டையிலையும் இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து பல் போடாத கன்றுகள்ங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மேய்ச்சல் இருக்கக்கூடிய கன்றுகள்ங்க. எதிர்காலத்தில் நல்ல மாடாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல பால் கறவை வந்து எதிர்காலத்தில் எதிர்பார்க்கலாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. விற்பனை விலை வந்து இருபத்தி நாலாயிரம் சொல்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்கார் தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களே வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. இரண்டு கிடாரி கன்றுகள்ங்க. ஒரு வருடத்திற்கு உள்ளான இரண்டு கிடாரி கன்றுகளுங்க. இருபத்தி நாலாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணங்க. வேலை நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.